வணக்கம். எல்லாரும் அபிராமி அன்னையின் அருளால் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதியின் முப்பத்தி நான்காவது பாடல். இந்த முப்பத்தி நாலாவது பாடல் படிக்கிறப்ப நமக்கு கிடைக்கிற பலன், நம்ம ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அந்த நிலத்தை நல்லபடியாக வாங்குறதுக்கு இந்த பாடலை பாடி நம்ம அபிராமி அன்னையின் அருளால் நம்மளுக்கு நல் சிறந்த நன்செய் நிலம், புஞ்சை நிலம் இதெல்லாம் கிடைக்கும். இந்த பாடலை பாடி பலன் அடையலாம். இந்த பாடல்: வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொற் செந்தேன் மலரும் அலர்கதிரும் ஞாயிறும் திங்களுமே. இந்த பாடலோட விளக்கம்: தாயே அபிராமி, நீ நான்கு முகங்களுடைய பிரம்மனின் படைப்பு தொழில் படைப்பு தொழிலை மேற்கொள்கிறார். பசுமையான தேன் கலந்த தூய துளசி மாலையை அணிந்த நவமணி மாலையும் அவர் அணிஞ்சிருக்கார். அந்த மாதிரி அணிந்த திருமாலின் மார்பில் இருக்கின்றாய். சிவபெருமான் இடப்பாகத்திலும் பொன் தாமரை மலரிலும் விரிந்த கதிருடைய சூரியன் சூரியன் சந்திரன் இவங்க கூடயும் நீ இருக்க. உன்னை சரணமன்று வந்தடையும் பக்தர்களின் துயரிலிருந்து நீ காத்து வாழ்வு கொடுக்கிறாய். இந்த மாதிரி எங்களோட துயர்லாம் நீக்கி எங்களுக்கு ஒரு சிறந்த நன்செய் நிலம் அமையணும் தாயே, இந்த எங்கள் வாழ்வு வளமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அபிராமி அன்னைய இந்த மாதிரி இந்த பாடலை காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வச்சு பாடி அன்னையோட அருளை நம்ம பரிபூரணமாக பெறலாம். அபிராமி பட்டர் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாடல் எழுதியிருக்கார். நம்ம இந்த பாடலெல்லாம் ப படித்து பலன் பெறுவோம். அந்த அபிராமி அன்னையின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்க அன்னையை மனதார வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.